வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெங்களூர்ல ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தில் வந்து 11 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போனாங்களே. இந்த விவகாரத்தில் கர்நாடகா கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, பல ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளை சஸ்பெண்ட் வந்து பண்றாங்க. கர்நாடகா கிரிக்கெட் போர்டு என்ன சொன்னுச்சு, கவர்மெண்ட் தான் இது மாதிரி வெற்றி கொண்டாட்டத்தை நடத்த உத்தரவு போட்டாங்க அப்படின்னு கர்நாடகா கிரிக்கெட் போர்டு வந்து சொல்லுது. ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட் ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளை பல பேரை சஸ்பெண்ட் வந்து பண்ணியிருக்காங்களா. இந்த சூழல்ல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகளில் ஒருத்தர், அவர் பேர் வந்து விகாஸ் குமார். அவர் தன்னிடம் ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷனே நடத்தாம என்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, எனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, தண்டனை கொடுத்துருக்காங்க, ஸோ இதை வந்து நான் எதிர்த்து மேல்முறையீடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காரு. மத்திய நிர்வாக தீர்ப்பாணையத்தில் மேல்முறையீடு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு பிரேக்கிங் நியூஸ் வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். இது கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ட்ரம்ப் இருக்கார்ல, உலகத்தில் எங்கெங்கெல்லாம் சண்டை நடக்குதோ நான் தான் சால்வ் பண்ணேன், தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பீத்திக்கு இருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் ஃபைட்டு, ரஷ்யா உக்ரைனுடைய ஃபைட்டு, இஸ்ரேல் ஹமாஸுடைய ஃபைட்டு, இது மாதிரியான மோதல்கள் எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வர நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரா. ஆனால் அவங்க நாட்டுக்குள்ளேயே அமெரிக்காவிலேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரச்சனை ஒன்று வெடிச்சிருக்கு. லாஸ் ஏஞ்சல்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கலவரம். அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்கக்கூடிய சட்டவிரோத குடியேறிகள் இருக்காங்களே, அவங்களை கண்டறியக்கூடிய ஒரு சோதனை நடந்திருக்கு. அந்த சோதனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டவிரோத குடியேறியவர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டம் வன்முறை கலவரமாக வெடிச்சிருக்கு. இப்போ சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மட்டும் இல்லாம அமெரிக்க நாட்டை சேர்ந்த பலரும் போராட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப்புடைய இந்த சிட்டிசன்ஷிப் சம்பந்தப்பட்ட விதிமுறைகள்லாம் எங்களுக்கு பிடிக்கல, நாட்டுக்குள்ள அவங்க வரக்கூடாது, இவங்க வரக்கூடாது, யூனிவர்சிட்டியில் வெளிநாட்டினர் படிக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு ரூல்ஸ் போடுறாரு. அது உடன்பாடு இல்லை, சட்ட விதிகளுக்கு எதிரானது அப்படின்னு பொதுமக்களும் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இது ட்ரம்ப் கவர்மெண்ட்டுக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த போராட்டங்களை அடக்கி ஒடுக்குவதற்காக இராணுவத்தை களமிறக்கியிருக்காரு ட்ரம்ப். ஊரில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுடைய ஃபைட்டை முடிவுக்கு கொண்டு வந்தேன்னு சொன்னீங்களே, இப்போ உங்க நாட்டுக்குள்ளேயே பிரச்சனை இன்னும் ஓயவே இல்லை பாருங்க. முதல்ல அதை சால்வ் பண்ணுங்க, அப்புறம் மற்ற உலக நாடுகள் பக்கம் வரலாம் அப்படின்னு பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலையை எச்சரித்த amitsha அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்டுட்டு இருக்கானுங்க. அதாவது அதிமுக கூட்டணிக்கு எதிராக பேசுறது பாஜகவுக்கு எதிராக பேசுற மாதிரி, அது மட்டும் இல்லாம தமிழக பாஜகவுடைய தலைமைக்கு எதிராகவும் நடக்கக்கூடாது, அப்படியெல்லாம் நடந்தா விபரீத விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு amitsha எச்சரிக்கை விட்டதாக சில மீடியாக்கள், உதாரணத்துக்கு நியூஸ் தமிழ் 24x7 மீடியாலாம் நியூஸ் கார்டை வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஊர் மீடியாக்களை பத்தி தான் தெரியுமில்ல, வாயிலே வடை சுடுறது. ஆக்சுவலா அண்ணாமலை மாநில தலைமைக்கு எதிராகலாம் நடந்துக்கல, அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸும் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராகலாம் நடந்துக்கல. அவங்களுடைய டிமாண்ட் என்ன? நியாயமான தொகுதிகள் ஒதுக்கப்படணும், கூட்டணியில் வந்து பங்கு இருந்தால் மட்டும் பத்தாது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிற ரெண்டு நியாயமான டிமாண்டை தான் அண்ணாமலையும் முன்வைக்கிறாரு, அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களும் முன்வைக்கிறாங்க. ஸோ தமிழக பாஜக தலைமை அதை அதிமுக கிட்ட கேட்டு பெறணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய டிமாண்டே தவிர தமிழக பாஜக தலைமைக்கு எதிராகலாம் அண்ணாமலை எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணலை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இது அமித்ஷாவுக்கும் தெரியும். ஆனால் நம்ம ஊர் மீடியாக்களுக்கு டிஆர்பி ரேட்டிங் முக்கியம். 2-3 நாள் அடுத்த ஒரு வாரத்துக்கு இதை வச்சு ஏதாவது 8 மணிக்கு டிபேட் ஷோ நடக்கும்ல, இதை வச்சு ஓட்டிடலாம். தமிழக மீடியாக்கள் மேலே விமர்சனம் என்ன தெரியுமா? ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை, கவர்மெண்ட் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸை சுட்டிக்காட்டி எந்த ஒரு டிபேட் ஷோவும் நடத்துறது கிடையாது. பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரம், பாமகக்குள்ள நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரம், இதை பற்றி தான் டிபேட் ஷோ நடத்துகிறாங்களே தவிர தேவையான விஷயங்களை எதுக்கு நடத்தணுமோ அதை நடத்த மாட்டாங்க அப்படிங்கிற இந்த குற்றச்சாட்டு தமிழக மீடியாக்கள் மேலே இருக்கு. ஸோ அதில் ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. ஒரு வாரத்துக்கு இப்படி ஏதாவது ஒரு பொய் செய்திகளை பரப்பி விட்டு ஓட்டிடணும் அப்படின்னு தமிழக மீடியாக்கள் நினைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கேரளாவில் சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தொடங்கி வச்ச, திறந்து வச்ச விழிஞ்சம் துறைமுகம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த துறைமுகத்துக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய சரக்கு கப்பல் MSC Irina அப்படிங்கிறது அந்த சரக்கு கப்பலுக்கான பேரு. விழிஞ்சம் துறைமுகத்துக்கு வந்திருக்கு. சக்சஸ்ஃபுல்லாக நங்கூரம் போட்டு உலகத்திலே மிகப்பெரிய சரக்கு கப்பல் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு விழிஞ்சம் துறைமுகத்தில். அந்த சரக்கு கப்பலுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ தெரியுமா? 24,346 TEU அப்படின்னு சொல்றாங்க. அது என்னப்பா TEUனா என்ன தெரியுமா? ஒரு 20 அடி கண்டெய்னர் இருக்கு பார்த்தீங்களா? ஒரு 20 அடி கண்டெய்னர் ஈக்குவல் டு ஒரு TEUவா. அப்போ அந்த சரக்கு கப்பலுடைய கெப்பாசிட்டி எவ்வளவு? 24,346 20 அடி கண்டெய்னரை வைக்க முடியுமா? அவ்வளோ பெரிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய சரக்கு கப்பல் விழிஞ்சம் துறைமுகத்துக்கு வந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது துறைமுகம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்டு, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் போராட்டம், கன்னியாகுமரியில் மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை கிளப்பி விட்டு பிறகு அது விழிஞ்சம் துறைமுகத்துக்கு ஷிஃப்ட் ஆனிச்சு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்குது, அவங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு welcome பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கன்னியாகுமரிக்கு வர வேண்டிய துறைமுகத்துக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்தி அதை அங்கிட்டு ஷிஃப்ட் பண்ணி விட்டுட்டாங்க. அதனால கம்யூனிஸ்டுகளை நம்பவே கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? திமுக எம்பி கலாநிதி வீராசாமி இருக்காருல்ல, பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய குடிமக்களான தமிழகத்தை சேர்ந்தவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு கச்சத்தீவை மீளுங்க, கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர், கச்சத்தீவை யாரு தாரை வார்த்தது? தாரை வார்த்தது திமுக காங்கிரஸ் உடைய ஆட்சி நடக்கும்போது கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டுச்சு இலங்கைக்கு. நீங்க எடுத்து கொடுத்துட்டு மோடி மீட்கணும், தமிழக மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்கீங்களே, இதெல்லாம் அப்பட்டமான டிராமா வச்சே அப்படின்னு பாஜக விமர்சனம் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.